Hi guys, welcome to our channel. நம்ம vlogல இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டிங் வீடியோ தான். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு எங்கே வெளியில் போனாலும் ஃபஸ்ட்டு என்னோடய குட்டி பையனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே குளிச்சு ரெடி ஆகிட்டு ஃபஸ்ட்டு பெட்ரோல் பங்கில் போய் வண்டிக்கு பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த இடம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து எங்கள் ஊரில் இருக்க பேரேஜு. ஃபுல்லாக தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்க. பயங்கரமாக தண்ணி போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி எங்கே போனோன்னா மேட்டூர் டேம் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு போனோன்னா டிக்கெட் கவுண்டரில் நின்று டிக்கெட் எடுத்தோம். ஒரு ஆளுக்கு 10 ருபீஸ். அது போக நம்ம எத்தனை ஃபோன் வச்சுருக்கோமோ அந்த ஃபோனுக்குமே 10 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்படியே ஜாலியாக பேசிட்டு நாங்களும் உள்ளே கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட இந்த பார்க்குக்கு வந்து ரொம்ப எத்தனை வருஷம்னு கேட்டிங்கன்னா ஒரு 3-4 வருஷம் இருக்கும். நாங்கள் லவ் பண்ணிகிட்ருக்க டைம் இங்கே வந்தோம். இப்போ வந்து நாங்கள் என்னோடய பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கும்போது வந்த ஞாபகங்கள் எல்லாமே எங்களுக்கு வந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக பேசிட்டு என் பையன் கூட இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இங்கே வந்து முதலை, பாம்பு, மான், அதுக்கப்புறம் முயல் எல்லாமே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஃபேமிலி குழந்தைங்க கூட ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பார்க்குக்கு வரலாம். நம்மளுக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் குட்டீஸ்க்கு விளையாடுறதுக்கு நல்ல ப்ளேஸ் இருக்குது. நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க. அப்புறமா பாம்பு, இந்த முயல், மான் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க வந்து இது கூட வந்து அவங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்க ஆரம்பிப்பாங்க, புதுசாக இருக்குது அப்படின்னு. இங்கே பாருங்களேன், பாம்பு பார்க்குறதுக்கே பயமாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது இங்கே வந்து நிறைய பாம்பு இருந்துச்சு. அதுவும் பெரிய பெரிய பாம்பாக இருந்துச்சு. இப்போ வந்து குட்டி குட்டி பாம்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதை பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த பார்க்கில் ஃபுல்லாக மாம்பழ மரம் வந்து எல்லா பக்கமும் இருந்துச்சு. அங்கே வந்து அந்த விழுகிற மாம்பழமா இல்லை பறிக்கிற மாம்பழமான்னு தெரியல. அந்த மாம்பழத்தை வந்து சேல் பண்ணுறாங்க. டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாம்பழம் 10 ரூபா அப்படின்னு சொல்லி சேல் பண்ணுறாங்க. டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. நானும் கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கை சுற்றி நிறைய லவ்வர்ஸ் தான். நீங்களும் இந்த பார்க்குக்கு வரலாம், என்ஜாய் பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன்.